சோறு வெந்துக்கிட்டு இருக்கு. சண்டே ஸ்பெஷல் எங்கள் வீட்டில் மீன் குழம்புக்கு தாளிப்பு நடந்துக்கிட்டு இருக்கு. மீன் குழம்புக்கு பூரா மசாலா சேர்த்து புளி சேர்த்து அரைச்சி திரட்டி வச்சுட்டேன். இது கூட இப்போ அந்த வதக்கி கொண்டு வதக்குறோம் பாருங்கள். தாளிப்புக்கு தேவையான பூண்டு, தக்காளி, வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா வதக்கி அதை தூக்கி கொட்டணும். நல்லெண்ணெய் நூறு நல்லெண்ணெய் வச்சுருக்கேன், கடைசி ஆட் பண்ணணும். வறுக்கிறதுக்கு மசாலா தனி வச்சுருக்கேன். மீன்லாம் அதை வறுக்கணும். சமைச்சு முடிச்சுட்டு உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆமாம், இதுக்கு வந்து இப்போ தாளிப்பு சேர்க்கலாம். நல்லெண்ணெய் நூறு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். தூக்கின்னா அடுப்பில் போட்டுடலாம். தூக்கி அடுப்பில் போட்டாச்சுங்க. எல்லாம் தாளித்து கிழிச்சு புளி நல்லெண்ணெய் எல்லாம் சேர்த்தாச்சு, மசாலா சேர்த்தாச்சு. நல்லா கொதித்து மசாலா வடை சோ போக வரைக்கும் கொதிக்க விட்டு இறக்கணுமா முடிச்சு. மீன் குழம்பு சோறு வெந்துருச்சு. அவ்வளோதான். சோறை வடித்து விட்டு மீனை வறுக்கலாம்.